Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 8.11.2025 சனிக்கிழமை, மிருகசீரிசம் நட்சத்திரம், எண் 14, சூரியன் ராகு. ஒன்றின் ஆற்றல் ஒரு வகை, உருவாக்கும் ஆற்றல். 4 ராகு. ராகுவின் ஆற்றல் ஒரு வகை, எத்துணை கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய வல்லமை. இரண்டும் விசேஷமானது. இந்த இரண்டும் இணைந்ததுதான் 14, 1 4. இவர்கள் எப்படி இருப்பார்கள்? சாதாரண கஷ்டத்தையே பெரும் கஷ்டமாக சொல்லி அழுது புலம்பும் பலருக்கு மத்தியில் அவர்களைப் போல 10 மடங்கு இவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் கூட தன் கஷ்டத்தை காட்டாத, தனது கஷ்டத்தை கஷ்டமாகவே நினையாத எண் இந்த எண். இதுதான் முக்கியம். இந்த எண்ணுடைய விசேஷமே அதுதான். ஒருவர் சொல்லுவார், அவர் படும் கஷ்டத்தை அழுது புலம்புவார், இவர் அவருக்கு ஆறுதல் சொல்லுவார். ஆனால் இவர் படும் கஷ்டம் அவரை போல் 10 மடங்கு அதிகமாக இருக்கும். இதுதான் 14. ஒரு பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாள். நிறைமாத கர்ப்பிணிக்கு எந்த அளவு கஷ்டம் இருக்கும், வலி இருக்கும், பயம் இருக்கும், ஆண்கள் அறியாதது. பெண்களுக்கு மட்டுமே தெரியும், புரியும் அந்த கஷ்டம். ஆனாலும் அந்த தாய் மகிழ்கிறாள், என்னை இங்கே உதைக்கிறது, அது விளையாடுகிறது என்றெல்லாம் சந்தோஷமும் படுவார். அந்த கஷ்டத்திற்கு உள்ளாகவே அது கஷ்டத்தோடையே இதையும் செய்வார், சந்தோஷப்படுவார். அந்த கஷ்டம் பெரிதாக இவளுக்கு தெரியவில்லை. அதுதான் நம்பர் 14. எத்துணை கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்குவது எப்படி என்றுதான் பார்ப்பார்கள். ஐயோ கஷ்டம் வந்து விட்டதே, நான் என்ன செய்வேன், இந்த கலக்கம் இருக்காது. அது எண் 14 பெற்ற தனி வரம். ஏனென்றால் சூரியன் ஆற்றல்.
4 Rahu, என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உடைய இந்த 14 எண். இவர்கள் கஷ்டமான காரியங்கள், எந்த காரியத்தையும் இவர்கள் கையில் ஒப்படைத்தால் அந்த வேலை முடியும் வரை இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் நான் அனுபவித்தேன் என்று சொல்லவே மாட்டார்கள். வேலை முடிந்த பிறகு இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் தாண்டித்தான் இந்த பணியை நான் முடித்தேன் என்று சொல்லுவார்கள். அதுவரை மூச்சு விட மாட்டார்கள். அப்படி என்றால் அடுத்தவர்கள் தங்கள் மீது இரக்கம் காட்டுவதை இவர்கள் விரும்புவது இல்லை. இது ஒரு விசேஷமான குணம். சிறு பிள்ளையாக இருந்தாலும் இந்த குணம் அவர்களுக்கு இருக்கிறது. என்ன கஷ்டம் வந்தாலும் நாம் பாதையை மாற்றி நடக்கலாம், இதுதானே கஷ்டமாக இருக்கிறது, வேண்டாம் என்றெல்லாம் ஒதுங்க மாட்டார்கள். அந்த கஷ்டத்தை அனுபவிப்பார்கள், அல்லது அந்த கஷ்டத்தை மாற்ற என்ன வழி என்று வழி தேடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ குணம் இந்த 14ஆம் எண்ணுக்கு உண்டு. போர்க்களம், நாட்டை நிர்வாகம் செய்தல், பலரை கட்டி மேய்த்தல், பலதரப்பட்ட குணமுடைய மக்களிடையே இருந்து தனது லட்சியத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க முயலுதல், இது போன்ற பணிகளுக்கெல்லாம் இவர்கள் அருகதையானவர்கள், இவர்கள்தான் அருகதை பெற்றவர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வழக்கமான பாணி போதுமான பலனை கொடுக்காத காரணத்தால் புது அணுகுமுறையில் பயணப்பட்டு வெற்றியடையும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை கிடைக்கும். மறுபாதி தேவையற்ற செலவினங்கள் ஏற்படும். கவனம் மதியத்திற்கு பிறகு.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்து அதை அப்படி செய்து உச்சகட்ட லாபத்தை அடையும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் ஜொலிப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் பணியில், வேலையில் உங்களுடைய திறமை தெரிகிறது, உங்களுடைய உழைப்பு தெரிகிறது. இந்த இரண்டும் இணைந்து உங்களை ஜொலிக்க வைக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, உங்களது பயணத்தில் அல்லது லட்சிய போக்கில் என்னென்ன இடையூறுகள், என்னென்ன கஷ்டங்கள் எப்படியெல்லாம் வரும் என்பதில் ஒரு தெளிவு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, பேச்சாலும் அணுகுமுறையாலும் முடிக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு வேலையை இன்று நீங்கள் முடித்து காட்டுவதாக தெரிகிறது. நல்ல நாள், புகழ் பெறும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று ஒரு கடுமையான கஷ்டம், உழைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த கஷ்டம் உழைப்பிற்கு பின் உங்களுக்கு மிக வேண்டியவரின் ஒரு கஷ்டம் நீங்குகிறது உங்களால். கஷ்டப்பட்டு நெருங்கிய ஒருவரின் கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கும் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, என்னதான் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தாண்டி வெற்றி பெறுவது எப்படி என்ற வித்தையை இன்று உங்களிடமிருந்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள், நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களது திறமை மற்றும் உங்களுக்கு மேலிருக்கின்ற பெரியவர்களின் ஆதரவு, இந்த இரண்டும் இணைந்து உங்களுக்கு இன்று ஒரு உயர்வினை பெற்றுத் தருகிறது. பதவி உயர்வு கிடைக்கலாம். கும்பராசி அன்பர்களே, முயற்சி ஒரு பக்கம், திறமை இன்னொரு பக்கம், இந்த இரண்டும் இணைந்து நீங்கள் காட்டும் வேளையில் ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் நாள் இந்த நாள், நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களுடைய ஒரு உயர்ந்த கருத்தை, கொள்கையை, லட்சியத்தை யார் கேட்டு இணைய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அவர்களை உங்கள் பக்கம் ஈர்க்கும் முயற்சியில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.